மதுரையில் காவல்துறை அதிகாரி வீட்டிலேயே பணம் திருடப்பட்டுள்ள நிலையில் சாமானிய மக்களுக்கு பாதுகாப்பு எங்கே உள்ளது என எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக மதுரையில் அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
மின்சார கட்டணத்தை உயர்த்த மாட்டோம் என்று சொன்ன திமுக ஆட்சி அமைத்தவுடன் மின்சார கட்டணத்தை உயர்த்தினார்கள். அதே போன்று சொத்து வரியை உயர்த்தினார்கள், குப்பை வரியை உயர்த்தினார்கள், சாக்கடை வரியை உயர்த்தினார்கள், பத்திரப்பதிவு கட்டணத்தை உயர்த்தினார்கள். இப்போது கூட வழிகாட்டுதல் மதிப்பை எழுபது சதவீதம் உயர்த்தப் போவதாக ஒரு செய்தி வருகிறது. அப்படியானால் மக்களை கரும்புச்சாறை பிழிந்து எடுப்பதைப் போல கசக்கி பிழிந்து எடுத்து அவர்களை சக்கையாக இன்றைக்கு வெளியே தூக்கி எறிகிற ஒரு அரசு இந்த அரசாக நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு கோடை மழையை எதிர்கொள்ள வேண்டிய இந்த நிர்வாகத்தை மேற்கொண்டு அதற்கு உத்தரவு பிறப்பிக்க வேண்டியவர்கள் இன்றைக்கு நாடு கடந்து கடல் கடந்து அவர்கள் செல்வதை பார்க்கிற போது இந்த மக்கள் மீது அவர்கள் வைத்திருக்கிற அக்கறையின் அளவு நமக்கு தெரிகிறது. கடலை தாண்டி நாடு தாண்டி அவர்கள் சென்றிருக்கிற சுற்றுலா பயணம் இந்த மக்கள் மீது அவர்கள் காட்டுகிற அக்கறையை சாட்சியாக எடுத்து வைக்கிறது. இன்றைக்கு இந்தியாவிலே தமிழகம் கடன் வாங்குவதிலே முதலிடம். தமிழகம் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீரழிவிலே தமிழகம் முதலிடம். இன்றைக்கு மின்சார கட்டணம் அதிக உயர்விலே, மதுபான விலை இன்றைக்கு கொள்ளையடிப்பதிலே தமிழகம் முதலிடம். நேற்று கூட மதுரையிலே காவல்துறை அதிகாரியுடைய இல்லத்திலேயே நகையும் பணத்தையும் கொள்ளையடித்திருக்கிறார்கள். அப்படியானால் இங்கே காவல்துறை இன்ஸ்பெக்டரே சென்று காவல்துறையிலே ஒரு புகார் கொடுக்கின்றார்கள், என் வீட்டிலே இன்றைக்கு நகையும் பணமும் கொள்ளை போயிருக்கிறது, கோடிக்கு மேலே சேர்த்து வைத்த பணத்தை காவல்துறை அதிகாரியே இன்றைக்கு ப பறிகொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் சாமானிய மக்களுக்கு என்ன பாதுகாப்பு? எங்கே இருக்கிறது சட்டம் ஒழுங்கு?